இன்றைய மன்னா சங்கீதம் 138 8வது வசனம். சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. இந்த வாக்குத்தத்த வசனத்தை அநேக முறை தியானித்திருக்கிறோம். இன்றைய நாளிலும் கர்த்தர் திரும்ப இதை நமக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார். என்னுடைய வாழ்க்கையில சில நேரங்களில் அநேக காரியங்கள் என்னுடைய மனதுக்கும் சிந்தனைக்கும் வந்து கொண்டே இருக்கும். இந்த வேலையை முடிக்கணுமே, இதை எப்படி முடிக்க போறோம், இல்லைன்னா இந்த ஊழியம் செய்யணுமே, இந்த ஊழியத்தை எப்படி செய்ய போகிறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான நமக்கு முன்பாக வேலைகள் இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையின் தேவைகளும் இருக்கிறது, குடும்பத்தின் தேவைகள் இருக்கிறது, ஊழியத்தின் தேவைகள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காரியத்தை நான் யோசிக்கும் போது சில நேரங்களில பயம், கவலை, அழுத்தம், சோர்வுகள் எல்லாம் வர வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த சமயங்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு இந்த வசனத்தை நினைவுபடுத்துவார். உடனே இதை நான் சொல்லுவேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்னாலும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய மனதிலும் அநேக விதமான எண்ணங்கள் சென்று கொண்டிருக்கலாம். இந்த வேலையை எப்படி முடிக்க போறேன், இது எப்போ முடியும், இந்த காரியம் எனக்கு எப்படி நடக்கும், அல்லது என் பிள்ளைங்க வாழ்க்கையின் காரியங்கள் எப்படி நடக்கும்னு பல விதமான கவலைகள், எண்ணங்கள் நம்மை வந்து அழுத்தி கொண்டிருக்கலாம். நீங்களும் இந்த வசனத்தை விசுவாசிங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருக்கு முன்பாக போய் உங்களுடைய பட்டியலை வச்சிருங்க. இதெல்லாம் எனக்கு செய்யணும் ஆண்டவரே சொல்லுங்க, அவர் செய்வார். அவருடைய கிருபை என்னாலும் உள்ளது, அவருடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாமல் இருப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். கர்த்தர் வல்ல பெரும் காரியங்களை இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில செய்வீராக. ஆண்டவரே, மகிமையானவைகளை செய்வீராக. எல்லா கவலைகள், பயங்கள், மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடும். இந்த ஒரு விசுவாசத்தோடு நாங்கள் இந்த நாளை கடந்து செல்ல கிருபை தார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆசீர்வதி, வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.